إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. حسبي الله العظيم. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மானபங்கப்படுத்தி இழிவு, அதாவது கண்ணிய குறைவை ஏற்படுத்தி அவர்களை இந்த சொர்க்கத்திலிருந்து அந்த கண்ணியம் குறைவோடையே வெளியேற்ற வேண்டும் என்பது ஷைத்தானுடைய நோக்கம். அப்போ ஷைத்தான் என்ன செய்கின்றான்? ஃபஸல்லஹுமா, அவர்களுக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகின்றான், அவருடைய உள்ளத்திலே குழப்பங்களை ஏற்படுத்துகின்றான். அப்போ ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வெளியெடுக்க வேண்டும். அப்படி வெளியெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மரம்தான் ஒரே வழி என்பதையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். அப்போ ஷைத்தான் என்ன செய்கின்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வழியெடுப்பதற்காக திட்டம் தீட்டுகின்றான். இப்போ கேள்வி என்னவென்று சொன்னால், ஷைத்தான் அல்லாஹ்வால் விரட்டியடிக்கப்பட்டவனாக இருக்கின்றான். அப்போ சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தானால் எப்படி வழியெடுக்க முடிந்தது என்பதாக கேட்கும் பொழுது சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஆஹ் அவன் சொர்க்கத்தை விட்டு விரட்டியடிக்கப்பட்டிருந்தாலும் சொர்க்கத்திற்கு வெளியே இருந்து கொண்டே அவனால் என்ன செய்ய முடியும்? உள்ளே இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வழியெடுக்க முடியும் என்பதாக சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது, அவன் இந்த பூமியில் இருந்து கொண்டே கூட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி அவனால் என்ன செய்ய முடியும்? வழியெடுப்பதற்கான ஆற்றலை ஷைத்தான் உடையவனாக இருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது அப்படி இரண்டும் அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் என்ன செய்தான்? நேரடியாக சொர்க்கத்திற்குள் சென்றுதான் அவன் வழி எடுத்தான் என்பதாக சொல்லி காட்டும் பொழுது இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் கேள்வி கேட்கின்றார்கள், எப்படி ஷைத்தானால் சொர்க்கத்திற்குள் நுழைய முடிந்தது என்பதாக கேட்கும் பொழுது, ஷைத்தான் அவனுக்கு சொர்க்கத்திற்குள் முன்னே நுழைந்ததை போன்று நேரடியாக நுழைவதற்குத்தான் அனுமதி கிடையாது, அல்லாஹ் விரட்டி அடித்திருக்கின்றான். ஆனால் திருட்டுத்தனமாக உள்ளே நுழைவதற்கான வழிகளை குறித்து ஷைத்தான் அறிந்தவனாக இருந்தான். அப்படி ஷைத்தான் என்ன செய்திருப்பான்? மாற்று வழிகளை கொண்டு சொர்க்கத்திற்குள் நுழைந்திருப்பான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். தௌராத்தினுடைய வேதத்தில் சொல்லி காட்டும் பொழுது கூட தௌராத் என்ன சொல்லும் என்றால், ஷைத்தான் அவர்கள் இருவரையும் வழியெடுப்பதற்காக என்ன செய்தான்? பாம்பினுடைய ரூஹிற்குள் உடலிற்குள் சென்று பாம்போடு பாம்பாக சொர்க்கத்திற்குள் நுழைந்தான். சொர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டு அதற்கு பின்னால் என்ன செய்து விட்டான்? பாம்பினுடைய பாம்பினுடைய உடலிற்குள் இருந்து வெளியே வந்து விட்டான் என்பதாக தௌராத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயத்தையும் சொல்லி குறிப்பிடுகின்றார்கள். அப்ப என்ன விளங்குது என்றால், ஷைத்தான் என்ன செய்திருக்கின்றான்? நேரடியாக சொர்க்கத்திற்குள் போயிருக்கின்றான். அது பாம்பினுடைய வழியாகவா அது மற்ற வழியாகவா என்பது எமக்கு அறிவிற்கு அப்பாற்பட்ட விஷயம். ஷைத்தான் என்ன செய்திருக்கின்றான்? நேரடியாக சென்றிருக்கின்றான். நேரடியாக சென்றால் தான் என்ன செய்ய முடியும்? நேரடியாக உரையாட முடியும். ஊசலாட்டத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் ஷைத்தான் என்ன செய்திருக்கின்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் நேரடியாக உரையாடி இருக்கின்றான். அந்த உரையாடலை கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்திருக்கின்றான்? தன்னுடைய அருள்மறையிலே பதிவு செய்கின்றான். ஷைத்தான் என்ன செய்கின்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யவில்லை? அந்த ஊசலாட்டத்திற்கு மசியவில்லை. அப்போ ஷைத்தான் என்ன செய்கின்றான்? நேரடியாக ஏதோ ஒரு தோற்றத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து சந்திக்கின்றான். அப்படி சந்தித்து கேட்கின்றான், அலா அதுல்லுக்கும் அலா ஷஜரத்தில் ஹுல்த், நிரந்தரமாக உங்களை இந்த சொர்க்கத்திற்குள் வைக்கக்கூடிய ஒரு மரத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்பதாக ஷைத்தான் கேட்கின்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? வேண்டாம் என்பதாக முதலில் மறுக்கின்றார்கள். ஷைத்தான் என்ன செய்கின்றான்? மீண்டும் மீண்டும் அந்த மரத்தை குறித்தே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உள்ளத்தில் எண்ணத்தை போட்டுக்கொண்டே இருக்கின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சொன்னால் கேட்க மாட்டார்கள் என்பது ஷைத்தானுக்கு தெரியும். இருந்தாலும் ஷைத்தான் என்ன செய்கின்றான்? ஒரு முறை முயற்சி செய்கின்றான், மீண்டும் வந்து முயற்சி செய்கின்றான். இப்படி பல முறை ஒரே விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு நிலையில் என்ன செய்துவிடும்? உள்ளம் தவறிவிடும். தவறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை அறிந்ததன் காரணத்தினால் தான் ஷைத்தான் என்ன செய்கின்றான்? மீண்டும் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் கேட்கின்றான், மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரா, சரி இந்த மரத்தை நெருங்க வேண்டாம், இந்த மரத்தின் பக்கம் ஏன் உங்களை அல்லாஹ் நெருங்க வேண்டாம் என்பதாக தடுத்திருக்கின்றான் என்பதையாவது உங்களுக்கு தெரியுமா? அதையாவது நான் உங்களுக்கு சொல்லித் தருகின்றேன், அதையாவது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நெருங்குவதெல்லாம் அதுக்கு பிற்பாடு என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இப்லீஸ் கேட்கின்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதற்காக என்பதாக கேட்கும் பொழுது, இல்லா அன் தகூனா மலக்கைனி, அப்படி நீங்கள் நெருங்கினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் இருவரும் இப்பொழுது மனித படைப்பாக இருக்கின்றீர்கள். நீங்கள் என்ன படைப்பாக ஆகிவிடுவீர்கள்?
இருவரும் இரண்டு மலக்குமார்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள், மலக்குகளாக நீங்கள் ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. அவ் தக்கூனா மினல் ஹாலிதீன், அல்லது மனிதர்களாக இந்த சொர்க்கத்திலேயே நீங்கள் நிரந்தரமாக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டின் காரணமாகத்தான் ஷைத்தான் என்ன அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம் என்பதாக உங்களை தடுத்திருக்கின்றான் என்பதாக யாரிடத்தில் சொல்லி காட்டுகின்றான்? இப்லீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டார்களா, அல்லது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டார்களா, அந்த மரத்தில் மரத்தில் இருந்து ஏதாயினும் எடுத்து சாப்பிட்டார்களா என்பதாக நேரடியாக என்ன கிடையாது, குர்ஆன் வசனமும் கிடையாது, ஹதீஸும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, என்ன செய்து விட்டான்? அந்த சொர்க்கத்தை விட்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஷைத்தான் வெளியேற்றி விட்டான் என்பதாகத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் இருவரில் யார் அதை எடுத்து சாப்பிட்டார் என்பது என்ன கிடையாது, எந்த ஹதீஸிலும் எந்த ஒரு குர்ஆன் வசனத்திலும் தெளிவாக கிடையாது. ஆனால் ஷைத்தான் என்ன சொல்லி காட்டுகின்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து வகாசமாஹுமா, அவரிடத்தில் சத்தியம் என்று சொல்லி காட்டுகின்றான். சத்தியமாக இதுதான் உண்மை, நான் உங்களுக்கு இன்னி லகுமா லமினன் நாசிஹீன், உங்களுக்கு நான் ஒரு சிறந்த உபதேசத்தை சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய மனிதன் தானே தவிர, உங்களுக்கு நான் ஒரு சிறந்த அறிவுரை சொல்லக்கூடியவன் தானே தவிர, உங்களுக்கு நான் எதற்காக தீங்கை நினைக்க போகிறேன் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல சத்தியமிட்டு நம்ப வைக்கின்றான். வகாசமாகுமா, சத்தியமாக நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் என்ன செய்கின்றான்? ஷைத்தான் அவருடைய உள்ளத்தை மாற்றுவதற்காக முயற்சி செய்கின்றான். ஒரு கட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய கட்டளையை என்ன செய்து விட்டார்களாம், மறந்து விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்கின்றான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுது இருவருக்கும் ஷைத்தான் என்ன செய்கின்றான்? ஊசலாட்டத்தை ஏற்படுத்துகின்றான். அவர்கள் இருவரில் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கனியை சாப்பிட்டு இருக்கலாம், வாய்ப்பு உண்டு. ஏனென்று சொன்னால் புகாரிலே இப்படி ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. என்ன? ஃபலௌலா ஹவ்வா, லௌலா ஹவ்வா, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்லை என்றால் லம் தகுன் உன்சா ஸௌஜுஹ தஹர், இன்றைய காலம் வரை கணவர்களுக்கு மனைவிமார்கள் மாறு செய்திருக்க மாட்டார்கள் என்பதாக ஹதீஸ் உண்டு. புகாரில் எப்படி ஹதீஸ் உண்டு? லௌலா ஹவ்வா, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் இல்லை என்றால் இன்றைய காலம் வரை கணவர்களுக்கு மனைவிமார்கள் என்ன செய்திருக்க மாட்டார்கள், மாறு செய்திருக்க மாட்டார்கள் என்பதாக ஹதீஸ் உண்டு. அப்ப என்ன விளங்குது? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதோ ஒரு மாற்றம் செய்திருக்கின்றார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கணவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏதோ ஒரு மாறு செய்திருக்கின்றார்கள். அப்படி மாறு செய்திருக்கின்றார்கள் என்ற காரணத்தினால் தான் இன்றைய காலம் தொட்டு பெண்களும் மனைவிமார்களும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், கணவர்களுக்கு மாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இந்த ஹதீஸின் வாயிலாக விளங்குது. அப்ப என்ன என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதோ ஒன்று செய்திருக்கின்றார்கள், ஏதோ ஒன்று, எதுவும் செய்யாமல் இல்லை.
ஒன்று, அவர்களே நேரடியாக அந்த பழத்தையும் சாப்பிட்டு இருக்கலாம், அல்லது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்கூட்டி இதை நாம் நெருங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்பதாக அல்லாஹ் தடுத்திருக்கின்றான் என்ற கட்டளையை தன்னுடைய மனைவிக்கு போதித்திருந்து அதற்கு பின்னால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொல்லியிருந்திருக்கலாம், எடுத்து சாப்பிடலாம் என்பதாக அவர்களுக்கு ஒரு அறிவுரையும் சொல்லியிருந்திருக்கலாம். ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதற்கு மாற்றமாக ஆனால் நடந்து விட்டது, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் நடந்துவிட்டது. அப்படி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எடுத்து அந்த பழத்தை சாப்பிட்டார்களா, அல்லது இருவருமே நேரடியாக முடிவெடுத்து அவர்கள் எடுத்து சாப்பிட்டார்களா என்பது நேரடியாக விஷயம் கிடையாது. ஆனால் என்ன நடந்து விட்டது? அந்த மரத்தை நெருங்கி விட்டார்கள். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கனியையும் அவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள். சாப்பிட்டு விட்டவுடன் என்ன நடக்கின்றது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஷைத்தான் ஓடி விடுகின்றான். ஷைத்தான் இந்த இடத்தை விட்டும் காலி செய்து விடுகின்றான். அல்லாஹ் ரப்புல் என்ன செய்கின்றான்? இருவரையும் பார்த்து அழைக்கின்றான். அழைத்து பேசக்கூடிய செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு ஒரு சூறாவில், அதாவது சூரத்துல் அஅராஃபிலே அல்லாஹ் ரப்புல் என்ன செய்திருப்பான், பதிவு செய்திருப்பான். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது அந்த பழத்தை அவர்கள் எடுத்து சாப்பிட்டவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஹ்பித்து, நீங்கள் என்ன செய்து விடுங்கள், இந்த சொர்க்கத்தில் நீங்கள் இருக்காதீர்கள், நீங்கள் என்ன செய்து விடுங்கள், சொர்க்கத்தை விட்டும் நீங்கள் கீழே இறங்கி விடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடிய செய்தியைத்தான் இந்த சூரத்துல் பக்ராவினுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்திலே எம்மால் பார்க்க முடியும். எனவே கணியத்திற்குரிய அல்லாஹ் நேரடியாக இன்ஷா அல்லாஹ் அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை விட்டும் கீழே இறக்குவதற்கு மத்தியில் என்னென்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் தொடர்ச்சியாக பார்ப்போம். நாம் இந்த இன்றைய தினம் பார்த்த செய்தியிலிருந்து விளங்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஷைத்தான் ஓய்வதில்லை. ஷைத்தான் ஓய மாட்டான். ஏதேனும் ஒரு ரூபத்தில் எம்மிடத்தில் வந்து கொண்டே இருப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்கின்றான்? ஏதேனும் ஒரு தோற்றத்தில் வருகின்றான். அப்படி என்று சொன்னால் எம்மை வழி எடுப்பதற்காக ஷைத்தான் என்ன செய்து கொண்டே இருப்பான்? யாராவது ஒருவருடைய தோற்றத்தில் வந்து கொண்டே இருப்பான், எமக்கு ஹராமை ஏவி கொண்டே இருப்பான். ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான்? ஒரு பொழுதும் ஓய மாட்டான். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும்? பேணுதலாக இருக்க வேண்டும். ஷைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை எமக்கு ஹராமாக்கி விட்டார் என்று சொன்னால் ஷைத்தான் எந்த விதத்தில் எமக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினாலும் அதற்கு என்ன செய்து விடக்கூடாது, ஒருபொழுதும் கட்டு கட்டுப்பட்டு விடக்கூடாது. ஷைத்தான் எடுத்த உடனே நேரடியாக வந்து வெளியே எடுத்து விட மாட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கையாண்ட அதே முறைதான், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய உள்ளத்தில் போட்டுக்கொண்டே இருப்பான். ஒரு பாவத்தை குறித்து ஒரு சிந்தனையை போடுவான், அதுக்கு அடுத்தபடியாக அதனுடைய கல்வி அறிவை போடுவான், அது மீது அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய இன்னும் சில பல விஷயங்களை உங்களுடைய உள்ளத்தில் கற்றுக் கொடுப்பான். அதற்கு பின்னால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹராமை என்ன செய்து செய்து விடுவான் என்றால் உங்களை செய்ய வைத்து விடுவான். அப்ப என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு விஷயத்தை ஹராமாக்கி விட்டானா அதை கண்டிப்பான முறையில் நெருங்கவே கூடாது, எந்த சூழலும் எந்த காலத்திலும் நெருங்கக்கூடாது என்பதாக நம்முடைய உள்ளத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். உள்ளத்தில் உறுதியாக இருந்தால் மட்டும் போதுமா என்று கேட்டால் கிடையாது, ஈமான் இருக்க வேண்டும். ஈமானுடைய உறுதி, இரையச்சம், அந்த தக்குவா என்பது அல்லாஹ்வின் மீது உண்ட அல்லாஹ்வின் மீது உண்டான அந்த அச்சம் என்பது எம்மிடத்தில் இருக்கும் பொழுதுதான் இதை நாம் என்னால் என்ன செய்ய முடியும், பின்பற்ற முடியும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவதை போன்று இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய ஒரு நன்மக்களாக நாம் வாழ வேண்டும். எம்முடைய இறையச்சத்தை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த குர்ஆன். இந்த குர்ஆனை கொண்டு எம்முடைய இறையச்சத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த குர்ஆனை கொண்டு நாம் நேர்வழி பெற வேண்டும். இந்த குர்ஆனை கொண்டு நாம் படிப்பினை பெற வேண்டும். ஷைத்தானுடைய தீங்களை விட்டும் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்து கொண்டே இருக்க வேண்டும், பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை என்ன செய்ய வேண்டும், என்னுடைய உள்ளத்தில் மனதில் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன்படி நடக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் உங்களுக்கும் எமக்கும் தந்தருள்வானாக இன்ஷா அல்லாஹ். மேலும் அடுத்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஹாதா மின் வலில் முஃமினீன இல்லா குல்லி கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மைன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.